அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, tnsed செயலியில் காலாண்டு தேர்வு மதிப்பெண்களை புதிய நடைமுறைப்படி சரியான முறையில் உள்ளீடு செய்வது எப்படி என்பதை குறித்த தகவல் தான் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ப்ளே ஸ்டோர் ஆன் பண்ணிக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிரும். இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் பாக்ஸில் tnsed ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே டைப் பண்ணியிருந்ததுனால எனக்கு காமிக்குது. அது மேலே கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ tnsed ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு அப்டேட்லேருந்து அப்டேட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. ஒவ்வொரு டீச்சருக்குமே யூசர் நேம் ஐடி கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்து தான் நம்ம லாகின் பண்ணணும். இப்போ எனக்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து நான் உள்ளே போய்க்கிறேன். நெக்ஸ்ட்டு லாகின் பண்ணிடலாம். லாகின் பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனாவது பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஏழாவது பாக்ஸாக எண்ணும் எழுத்தும் கொடுத்துருப்பாங்க. அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மூணாவதாக நமக்கு சம்மட்டியும் கொடுத்துருப்பாங்க. அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் டேம் கொடுத்துருப்பாங்க. இதில் டேம் ஒன் அப்படின்னு கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிரும். இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸாக கொடுத்துருப்பாங்க. தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ கிளாஸ் ஒன் தமிழுக்கு வந்து எப்படி மேற்கொள்வது என்பதை குறித்து இப்போ பார்க்கலாம். கிளாஸ் ஒன் தமிழ் மேலே கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்களோ அத்தனை ஸ்டூடெண்ட் நேம் காமிக்கும். இதில் ஸ்டேட்டஸ் என்ன காமிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா not assessed அப்படின்னு காமிச்சிருக்கும். அடுத்து என்ன பண்ணால் ரெக்கார்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணும். இந்த ரெக்கார்டை கிளிக் பண்ணால் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் நேமாக வரிசையாக வரும். இப்போ நான் ரெக்கார்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் நேம் காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விதமான பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பத்து விதமான பாக்ஸுக்கு என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம கொஷின் பார்த்தீங்கன்னா பத்து பிரிவாக கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு பிரிவுக்குமே வந்து ஆறு மதிப்பெண் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஒன்று ரெண்டு மூணுக்கு வந்து பத்து பிரிவாகவும், நாலு ஐந்து வகுப்புக்கு வந்து பன்னிரெண்டு பிரிவாகவும் கேட்டிருப்பாங்க. பத்து பிரிவுனா ஒரு பிரிவுக்கு வந்து ஆறு மதிப்பெண், பத்துக்கு பத்தாறு அறுபது மதிப்பெண். ஒவ்வொரு பிரிவுலையும் எத்தனை மதிப்பெண் பெற்றான் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து உள்ளீடு செய்யணும். இப்போ உதாரணமாக கொஷின் பேப்பரே பார்த்துடலாம். இப்போ இரண்டாம் வகுப்பு தமிழ் கொஷின் எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா பிரிவு ஒன்று, பிரிவு ஒன்றில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா படத்திற்கு உரிய முதல் எழுத்தை டிக் செய்யன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மதிப்பெண். அடுத்து எழுத்தை உரிய படத்தில் எழுதுக, இதுக்கு ஒரு ஆறு ஆறு மதிப்பெண். அப்படி மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த பத்துலேயும் ஒவ்வொன்றுக்கும் ஆறு ஆறு மதிப்பெண் கொடுப்போம். அந்த ஆறில் எத்தனை மதிப்பெண் பெற்றிருக்கான் அப்படிங்கிறத தான் அங்கே நோட் பண்ணணும். இதே பார்த்தீங்கன்னா நாலு மற்றும் ஐந்தாம் வகுப்புக்குன்னா மொத்தம் வந்து பன்னெண்டு பிரிவாக கொஷின் கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு பிரிவிற்கும் ஐந்து மதிப்பெண். அப்போ பன்னெண்டு அஞ்சு அறுபது மதிப்பெண். அப்போது நாலு ஐந்து வகுப்புக்கு வந்து நீங்கள் செய்யும்போது ஐந்து மதிப்பெண்களுக்கு எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கான் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுக்கணும்.
இப்போ இந்த ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் எழுதலைன்னா நீங்கள் ஸ்கிப் கொடுத்துடலாம். ஸ்கிப் கொடுத்தா ஆப்ஷன் டுடே லாங் ஆப்ஷன், இதில் வந்து ஏதாவது ஒன்று ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ நான் இதை கேன்சல் கொடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி பண்ணுறங்கிறத பாருங்கள். இதில் ஒன்றாவது கொஷின் இருக்குது. ஒன்றாவது பிரிவில் வந்து மொத்தம் ஆறு ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஜீரோ மதிப்பெண்ணா ஜீரோ, மூணுனா மூணு, நாலுனா நாலு, அஞ்சுனா அஞ்சு. இப்போ நான் அஞ்சு கொடுக்குறேன், ஐந்து மதிப்பெண். அடுத்து ரெண்டாவது பிரிவு இங்கே இருக்குது. இதில் ஒரு நாலு மதிப்பெண். அடுத்து மூணாவது பிரிவில் ஆறு மதிப்பெண் வாங்கியிருக்காப்புல. நாலாவது இதில் நாலு மதிப்பெண் வாங்கியிருக்காப்புல. ஐந்தாவது இதில் ஆறு மதிப்பெண், ஆறாவது இதில் நாலு மதிப்பெண், ஏழாவது இதில் அஞ்சு மதிப்பெண், எட்டாவது இதில் மூணு மதிப்பெண், ஒன்பதாவது இதில் ஐந்து மதிப்பெண். இப்படி பகுதி வாரியாக நம்ம மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும்போது பார்ட்டிக்லி பில்டு அப்படிங்கிறது கீழே வந்து ஆப்ஷன் காமிக்கும். நம்ம ஃபுல்லாக உள்ளீடு செய்த பிறகு எப்படி காமிக்குதுன்னு பாருங்கள். இப்போ பத்தாவது நான் உள்ளீடு செய்ய போகிறேன். ஐந்து மதிப்பெண் கொடுத்து ஓகே கொடுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபில்டுன்னு காமிக்குது. இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஃபைனலாக சப்மிட் கொடுத்துட்டோன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டோன்னு அர்த்தம். இதே இது நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புக்கு பண்ணும்போது இதில் வந்து பன்னிரெண்டு பாக்ஸ் காமிக்கும். அதில் வந்து நம்ம ஒன்றாவது பாக்ஸை கிளிக் பண்ணால் ஐந்து மதிப்பெண்ணுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வந்து நோட் பண்ணணும். இதில் நோட் இதில் டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக மதிப்பெண்களை என்ட்ரி பண்ணி ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டோன்னா அதுக்குரிய வேலை முடிஞ்சது. இன்றைக்கி நமக்கு காலாண்டு தேர்வு காலாண்டு தேர்வு மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு தொடர்பாக தொடக்க கல்வி இயக்குனர் கடிதத்தில் அதைத்தான் கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் நம்ம கரெக்டாக பண்ணணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். அடுத்து எண்ணும் எழுத்தும், அடுத்து கிளாஸ் செலக்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா summative assessment வந்து நம்ம ஃபஸ்ட்டாக வந்து செட் பண்ணுவோம்ல, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு வகுப்புக்குன்னா தமிழ் இங்கிலீஷ் கணக்குன்னு போடுவோம். அதே நாலு ஐந்து வகுப்புக்குன்னா தமிழ் இங்கிலீஷ் கணக்கு அறிவியல் சமூக எல்லா வகுப்பும் கலந்து வந்து summative assessment வந்து அடிப்படை வந்து முடித்து வச்சு தான் அப்புறம் மற்றதை மேற்கொள்வோம். அதை கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ரூம் டீட்டெயில் அதை கரெக்டாக முடித்தா தான் நமக்கு summative assessment வந்து கரெக்டாக பண்ண முடியும். அதனால் கிளாஸ் ரூம் டீட்டெயில் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணி முடிச்சிக்கிங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து not assessed அது மேலே கிளிக் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து ரெக்கார்டு ஆப்ஷன், அடுத்து அந்த பாக்ஸ் காமிச்சிருக்காங்க. அந்த பாக்ஸில் மதிப்பெண்களை வந்து எப்படி உள்ளீடு செய்யணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம வந்து அந்த செயலியில் பண்ணி காமிச்சோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you teachers.